ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரசு நிதியுதவி பெறும் எழுபத்தைந்து பள்ளிகளில் பயிலும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு நான்கு ரூபாய் கோடியே அறுபத்தாறு லட்சம் மதிப்பீட்டின் விலையில்லா மிதிவண்டிகளை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அரசு நிதியுதவி பெறும் எழுபத்தைந்து பள்ளிகளில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை ஆம் ஆண்டிற்கான கல்வி ஆண்டில் மாவட்டத்தில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் நாலாயிரத்து இருநூற்று பதினொன்று மாணவர்களும் அதேபோல் ஐயாயிரத்து நானூற்று எழுபத்து நான்கு மாணவர்கள் என மொத்தம் ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பத்தைந்து மாணவர்களுக்கு நான்கு ரூபாய் கோடியே அறுபத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் விலையில்லா மிதிவண்டிகளை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித் தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன், ராணிப்பேட்டை நகர மன்ற தலைவர் சுஜாதா வினோத், ராணிப்பேட்டை நகர மன்றம் துணைத் தலைவர் சி. மா. ரமேஷ் கர்ணா, தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.